நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்பவர்கள் பத்திரிகை அடிச்சு இன்விடேஷன் அடிச்சு கொடுப்பாங்க. ஆனால் அந்த சேகர் பாபு மட்டும் தான் எப்பவுமே புத்தகம் அடிச்சு கொடுப்பாரு. இன்விடேஷனுக்கு பதிலாக பெரிய பெரிய புத்தகத்தை இருக்கும். அந்த வகையில் நேற்று மாலை தான் எனக்கு பத்திரிகை கொடுத்தார் இந்த நிகழ்ச்சிக்கு. இந்த திருமண நிகழ்ச்சி கடைசியாக அழைக்கப்பட்டவன் நான் தான். அதுக்கு நான் தான் காரணம். ஏன்னா நேற்று காலை எனக்கு உடல்நிலை சரியில்லை. நேற்று காலை அவரை சந்திப்பதாக சொன்னார். நேற்று மாலை இந்த திருமணத்திற்கான அழைப்புதலையும் கடந்த 75 நாட்களாக சிறந்த நிகழ்ச்சிகள் 72 நிகழ்ச்சிகளை எனக்கு சேகர்பாபு நான் சொன்னது போல என்னுடைய தாயார் தான் வந்து முதல் நிகழ்ச்சியை வந்து தொடங்கி வச்சாங்க. காரில் வரும்போது நான் சேகர்பாபு வந்து பேசிட்டு வந்தோம். சென்ற ஆண்டும் இதே மாதிரி ஒரு திருமண நிகழ்ச்சி அண்ணன் சேகர்பாபு நடத்தினார்கள். நான் கலந்து கொள்வதாக இருந்தது. கடைசி நிமிஷத்துல என்னால் வர முடியல. நான் வந்து அப்போ எம்பி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சார நிகழ்ச்சி, துவக்க நிகழ்ச்சி ராமநாதபுரத்தில் நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுனால என்னுடைய தாயார் வந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. சென்ற வருடம் இதே நாள். இன்றைக்கு என்னுடைய தாயாருக்கு பதிலாக நான் வந்திருக்கின்றேன். ஆனால் சேகர்பாபு பற்றி சொல்லணும்னா என்ன சொல்றது எனக்கு தெரியல. நிறைய சொல்லிட்டேன். எப்படி யோசிக்கிறாருன்னே எனக்கு தெரியாது. ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்குள்ளேயே நமக்கு நாக்கு தெரியல. எனக்கு தெரியல. 75 நிகழ்ச்சிகள், 76 நாட்களுக்கு 72 நிகழ்ச்சிகள், அறிவுக்களம், கலைக்களம், மாலை நேர பொதுக்கூட்டம், நலத்திட்டம், திருமண நிகழ்ச்சி இப்படின்னு பல்வேறு நிகழ்ச்சிகளை மிகச்சிறப்பாக நம்முடைய தலைவருடைய பிறந்த நாளை மிகச்சிறப்பாக கொண்டாடி வருகின்றார் சேகர்பாபு அவர்கள். அதற்கு என்னுடைய மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல ஒரு பக்கம் மாவட்ட கழக செயலாளர், இன்னொரு பக்கம் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், இரண்டு முகங்கள் உண்டு. நான் பல நேரம் அவர்கிட்ட கேட்டிருக்கிறேன், நீங்க உண்மையை சொல்லுங்க, உண்மையாக ஒருத்தரா இல்லை ரெண்டு பேரா? உங்களை மாதிரியே ஒரு ஒற்றுமை இல்லை, உங்களுக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ இருக்காங்களா? ஏன்னா அத்தனை நிகழ்ச்சிகள் நடத்துறீங்க, எல்லா இடத்துலயும் இருக்கீங்க, எல்லாருக்குமே ஒரு சிம்ம சொப்பனமா போட்டியா இருக்கீங்க. முழு நேர அரசியல்வாதி. நமக்கெல்லாம் 24 மணி நேரம் தான். ஆனா சேகர்பாபு மட்டும் 48 மணி நேரம் இருக்கும். அவர் நடத்துற நிகழ்ச்சி பக்கத்துல யாருமே நிக்க முடியாது, யாருமே தெரிய மாட்டாங்க. இது பல அர்த்தங்கள் உண்டு. அது மேடையில் இருக்க அத்தனை பேருக்கு தெரியும், அவருக்கும் தெரியும், அவர் உட்பட எல்லாருக்குமே தெரியும்.
மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சராகவும் ஆயிரக்கணக்கான திருமணங்களை செஞ்சு வச்சிருக்கிறார். இந்த 3 வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட 1700 திருமணங்களை அண்ணன் சேகர்பாபு அவர்கள் அவருடைய துறை சார்பாக நடத்தி வைத்திருக்கிறார். இனிமே வந்து அவர் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மட்டுமல்ல, திருமணங்கள் திட்டங்களுக்கும் அவர்தான், அப்படி ஒரு துறை அமைந்ததுன்னா அதற்கும் அவர்தான் அமைச்சர். சமீபத்தில் சென்ற மாதம் பிப்ரவரி 14ஆம் தேதி அவருடைய துறை சார்பாக, இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக 48 இணையர்களுக்கு திருமணத்தை அவர் ஏற்பாடு செஞ்சார். நான் தான் நடத்தி வச்சேன். இன்னைக்கு மாவட்ட கழகம் சார்பாக 72 இளைஞர்களுக்கு திருமண ஏற்பாடை செஞ்சு அதற்கும் என்னை கூப்பிட்டிருக்காரு. சீர்திருத்த முறையில சுயமரியாதை திருமணத்தை நடத்தி வச்சிருக்கிறோம். இதில் எனக்கு இன்னும் கூடுதல் பெருமை, கூடுதல் மகிழ்ச்சி என்னன்னா, இது அனைத்துமே வந்து கலப்பு திருமணங்கள் செய்றீங்க. முக்கியமா காதல் திருமணங்கள் பல இருக்கும்னு நான் நம்புறேன். இருக்கா? கை தூக்குங்க. கிட்டத்தட்ட 90% கீழே இருக்கிறவங்க கை தூக்குறீங்க. வெயிட்டிங்க. போகும்போது சேகர்பாபு பேர் கொடுத்துட்டு போயிருங்க. அடுத்த முகூர்த்தத்துல அப்பா அம்மா வந்திருக்காங்களா இல்லையா? இந்த காலத்துல கலப்பு திருமணம் நடக்கிறதே பெரிய விஷயம். அதுல காதல் திருமணம் இன்னும், ஏன் எனக்கு தெரியும், எனக்கும் காதல் திருமணம் தான். ஆனா எங்க வீட்டுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலைஞர் இருக்கிற காலத்துல இருந்து எங்க வீட்டுல தொடர்ந்து காதல் திருமணம், கிட்டத்தட்ட 2 தலைமுறையா. எங்க வீட்டுல போய் யாராவது காதல் திருமணம் இல்ல வீட்டுல அரேஞ்ச் மேரேஜ்னால எங்க தாத்தா ஒரு மாதிரி பார்ப்பாரு, என்ன பிரச்சனை உனக்கு? அந்த அளவுக்கு எங்க வீட்டுல காதல் திருமணங்கள். ஆனா காதல் திருமணங்கள் வந்து அவ்வளவு சுலபமா நடக்குது. நம்ம பெரிய முயற்சி எடுத்து ஒரு பெரிய பொண்ணு பையன் வீட்டுல ஒத்துக்கிட்டா பொண்ணு வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க. கஷ்டப்பட்டு பொண்ணு வீட்டுல எப்படியாவது ஒத்துக்க வச்சுட்டோம்னா திடீர்னு பையன் வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை எழுப்புவாங்க. கடைசியில பல வருஷம் போராட்டத்துக்கு பிறகு 2 வீட்லயும் ஒத்துக்கிட்டாங்கன்னா சொந்தக்காரன் எவனாவது வருவான், ஏதாவது ஒரு பிரச்சனை எழுத்து விடுவான். பலருக்கும் பல அனுபவங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட இந்த நேரத்துல இத்தனை திருமணங்களை ஒரே மேடையில இவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு தருணத்துல நடத்துறதுக்கு இந்த மேடை ஒரு சிறப்பான மேடையாக, தலைவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு சிறந்த, பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்தாலும் ஒரு சிறந்த மேடையாக சேகர்பாபு முடிவெடுத்து அமைச்சு கொடுத்திருக்கிறார். மந்திரங்கள் எதுவும் சொல்லாம இதை காலையில முடிச்சிட்டீங்களான்னு தெரியல எனக்கு. எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தமிழ் மொழியில அனைவரும் வாழ்த்தி, உற்றார் உறவினர்கள்லாம் வாழ்த்தி, வந்திருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் வாழ்த்தி இன்னைக்கு இந்த திருமணம் உங்களுடைய முன்னிலையில இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.